நடிகர் sathyaraj தொடங்கி தமிழ் சினிமாவில் உள்ள பல முன்னணி நடிகர்களும் பகுத்தறிவு என்ற பேச்சில் நாத்திகத்தையும் கடவுள் மறுப்பு கொள்கையில் பேசி வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஒரு குறிப்பிட்ட சமூகமான பிராமணர் சமூகத்தை தொடர்ச்சியாக இழிவுபடுத்திக் கொண்டு கருத்து தெரிவித்து வருவார்கள். இதனை தான் தனது படத்திலும் மேடை பேச்சிலும் பேசிக்கொண்டு வருகையில் பல தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். அதாவது நாத்திகம் என்ற போர்வையில் கடவுளை இழிவுபடுத்திக் கொண்டும் அந்த சித்தாந்தத்தையும் இழிவுபடுத்தி பேசி வந்தார்கள். இதில் முக்கியமானவர் நடிகர் sathyaraj. எங்கு மேடை பேச்சு நடந்தாலும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை இழிவுபடுத்தும் விதமாகவும் சாமி கும்பிடுபவர்களை இழிவுபடுத்தும் விதமாக பேசி வந்தார். இதனால் பல முன்னணி இயக்குநர்களும் சத்யராஜை தவிர்த்து வந்தனர். சில இக்கட்டான சூழ்நிலையில் தனது அனுபவத்தை பயன்படுத்தி நடித்து வந்தார். இந்த சூழ்நிலையில் நடிகரும் ஒளிப்பதிவாளருமான Ilavarasu கொடுத்த பேட்டிதான் ஒட்டுமொத்த சினிமா துறையை புரட்டி போட்டு வைத்திருக்கிறது. அதாவது தனியார் சேனலுக்கு பேசிய Ilavarasu நேர்காணலின் முக்கிய பகுதி ஒன்று தீயாக பரவி வருகிறது. நாத்திகமும் பகுத்தறிவும் என்பது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தையோ இழிவுபடுத்துவதோ கடவுள் மறுப்பு கொள்கையோ இல்லை தம்பி என்று அவர் விளக்கிய விளக்கமும் சரி, அதற்கு அவர் கொடுத்த பதிலும் சரி, மிகவும் அருமையாக இருப்பதாக பலரும் கருத்து தெரிவித்து வந்தனர். உங்களுக்கு கடவுளை பிடிக்கவில்லை என்றால் கடவுளை கும்பிட வேண்டாம், பிடித்த கடவுளை கும்பிடுங்கள், இந்த கடவுளை மட்டும் கும்பிடுங்கள் என நாத்திகம் பேசி வந்த நிலையில் Ilavarasu கொடுத்த பதில் இணையத்தை ஆக்கிரமித்துள்ளது. இது குறித்து உங்களது பதிவு என்னவென்று கீழே கமெண்டில் தெரிவிக்கவும்.
பகுத்தறிங்கிறது வந்து கடவுள் மறுப்பும் ஒரு குறிப்பிட்ட ஜாதி எதுக்குறது மாத்திரம் இல்லை தம்பி, அது இல்லை. அந்த அப்படி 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 அர்த்தப்பட்டுக்கிட்டா அது ஒரு பெரிய மூட நம்பிக்கை. ஒரு கடவுள் மறுப்பும் ஒரு குறிப்பிட்ட ஜாதி எதிர்த்து பேசுறது புரட்சின்னு நினைச்சிங்களோ பகுத்தறிவு நினைச்சீங்கன்னா நீங்க இன்னமும் அடிப்படையே புரியலன்னு அர்த்தம். கத்திரிக்காய் வாங்குறது வெண்டைக்காய் வாங்குறதுல இருந்து பகுத்தறிவு இருக்கு. உனக்கு என்ன தேவைங்கிறத நீ முடிவு பண்ணு. அப்புறம் வந்து எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்கறதும் தப்பு தானப்பா. எல்லாத்தையும் சொல்லிக் கொடுத்துட்டே இருந்தா உங்களை நான் யோசிக்க விட வேணாமா? என்னோட ஆதங்கம் சுய புரிதலுக்கு இல்லைன்றது தான். நீ முதல் அரசியலே சுய அறம். நான் வந்து என்னுடைய அரசியல் என்னன்னா, நான் யாராலையும் யாரையும் தொந்தரவு பண்ணாமல் பார்த்துக்கிறது. அப்புறம் நீங்கள் மற்றதெல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க. முதல்ல அரசியலுங்கிறது அதுதான். அத்துமீறல போகிற அரசியல்னு சேர்த்துக்கிட்டு அதை அரசியல் பண்ண சொல்லக்கூடாது. நீங்கள் யோசிங்க, தேடுங்க, எல்லாத்தையும் கேளுங்க. நான் சொன்ன கழிவா வருதுன்னு இந்த கழிவு மாத்திரமே கவனம் செலுத்தாதீங்க.
அதுவே உங்களை ஒரு சரியானதை நோக்கி நகர்த்தும்.
கழிவை பார்க்குறீங்க, என்டர்டெயின் இருக்குல்ல, என்ஜாய் பண்ணுங்க. அடுத்து என்ன? ஒரு சீரியஸ் நோட்டா ஒரு சமூக மனிதனா நீ என்னவான ஒரு கட்டாயப்படுத்தி ஒரு உலகை பின்னாடி போக வேண்டிய கட்டாயம் இப்போ இருக்கு. ஒன்று நீங்கள் அதாக இருக்கணும், இல்லை நான் இதாக இருக்கணும். நீங்கள் இருந்த வேண்டிய கட்டாயத்துக்கு உங்களுக்கு கொண்டாந்து வருது. அதுவும் ஆரோக்கியமான ஒரு சமூக நிலைப்பாடு அல்ல. சுயமாக யோசிக்கட்டும். அதென்ன இது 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 வாங்கணும், ஒன்று இங்கே இரு, இல்லை அங்கே இரு, அதை யார் முடிவு பண்ணுறது? அப்போ ஏதோ ஒரு ஆதிக்கத்தின் கீழே தானே வாழ ஆரம்பிக்கிறோம். எங்கேருந்து நீங்கள் விடுதலை அடைஞ்சிட்டீங்கன்னு சொல்ல முடியும்? சிந்தனை ரீதியாக நீங்கள் வந்து நிதானப்படுத்தணும்னா நிதானமாக யோசிச்சு சுயமாக முடிவெடுக்க வேண்டிய தன்மை மாத்திரம்தான் உலகத்தில் அறிவு என்று ஒப்புக்கொள்ளப்படுகிறது. அதுதான் தேவையும் கூட.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.